Hello world for ever. மனித கருவுறுதல் எடுத்துக்கிட்டிங்கன்னா மிகப்பெரிய வந்து ஒரு கடல். ஏன் வந்து இப்போ உள்ள தம்பதிகள்லாம் நிறைய பேருக்கு வந்து குழந்தையின்மை ஆகிக்கிட்டு இருக்கு? எதனால் இந்த ஸ்பெர்மோடைய குவான்டிட்டியும் சரி குவாலிட்டியும் சரி எத்தனை பர்சன்டேஜ் வந்து நல்லா இருக்கணும். நீங்கள் ஒன்று நினச்சி பார்க்கலாம். ஒரு இன்செமினேஷன், அதாவது ஒரு ஸ்பெர்ம் வந்து உட்செலுத்துறாங்கன்னா, ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணுக்கு உட்செலுத்துறாங்கன்னா கிட்டத்தட்ட 200லேருந்து 300 மில்லியன் ஸ்பெர்ம் வந்து இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. பட் ஒரே ஒரு ஓவரியில் ஒரே ஒரு எக்கு மட்டும்தான் வெளியில் வந்து வெயிட் பண்ணும். ஸோ அந்த எக்கு, ஒரு எக்குக்கு இவ்வளோ மில்லியன் ஸ்பெர்மில் அந்த ஒரே ஒரு ஸ்பெர்ம் உள்ளே போகும். ஸோ அதுக்கடுத்து ஏன் மற்ற ஸ்பெர்ம் வந்து உள்ளே போக மாட்டேங்குது, அங்கே என்ன ப்ராசஸ் நடக்குது? ஸோ அதை பற்றினது. ஸோ எந்தெந்த ஸ்டெப்பை தாண்டி எங்கே போய் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து கரு உருவாகுது, எந்த இடத்துல உருவாகுது, அது வந்து யூட்ரஸில் எப்படி வந்து பதியுது. ஸோ இது எல்லாத்தையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். Anyway, I am Pandi Statement. First வந்து கேமிட்டோஜெனிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேமிட்டோஜெனிசிஸ்னால் ஆண்கள் உடம்புல ஆண் இனச்சல் உருவாக்கம், அதே போல் பெண்கள் உடம்புல பெண் இனச்சல் உருவாக்கம். இதை தான் வந்து ஒவ்வொன்றும் கேமிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆணில் வந்து ஸ்பெர்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ விந்து செல், இதை வந்து ஸ்பெர்மட்டோஜெனிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே வந்து ஒரு பெண் உடம்புல வந்து அந்த அண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓவரி இருக்குல்ல. ஸோ அந்த ஓவரியிலேருந்து உருவாகக்கூடிய அந்த ஒரு முதிர்ச்சி அடையாத ஒரு கரூரா முட்டையை வந்து ஊஜெனிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு பெண்ணுக்கு. இதே ஒரு ஆணுக்கு வந்து முதிர்ச்சி அடையாத ஒரு ஆண் கேமிட்டை வந்து ஸ்பெர்மட்டோஜெனிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே அவங்கவுங்க உடம்புல வந்து உருவாகி இது வந்து என்ன ப்ராசஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனச்சல் வந்து ரெண்டுமே உருவாகி கிட்டத்தட்ட 23 அம்மாட்ட இருந்து 23 குரோமோசோம், அப்பாட்ட இருந்து 23 குரோமோசோம் வந்து இவங்க வந்து அந்த செர்விக்ஸ் மூலியமாக உள்ளே செலுத்தும் போது அதில் வந்து ஃபெலோப்பியன் டியூப் அப்படின்னு சொல்லியிருக்கும். ரெண்டு சைடுமே ஃபெலோப்பியன் டியூப்பில் வந்து ரெண்டு ஓவரி வந்து கனெக்ட் ஆகிருக்கும் பெண்ணோடைய உடம்புல. ஸோ இதில் ஒவ்வொரு மந்த்துமே அந்த ஓவரி பக்கத்தில் வந்து யூட்ரஸ் கர்ப்பப்பை வந்து இருக்கும். இதோடைய வடிவம் வந்து தலைகீழான பேரிக்காய் வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு ஓவரியிலிருந்தும் ஒவ்வொரு மந்த்தும் இந்த ஒரு ரைட் ஓவரியிலேருந்து இந்த மந்த் வந்து எக் ரிலீஸ் ஆகுதுன்னா அடுத்த மந்த் வந்து லெஃப்ட் ஓவரியிலேருந்து உருவாகும். இப்போ 1 இயருக்கு பார்த்தீங்கன்னா 12 எக்கு தான் ரிலீஸ் ஆகும். ஸோ இப்படி ரிலீஸ் ஆகிட்டு அது அங்கே போய் எங்கே நிற்கணும்னா அந்த ஃபெலோப்பியன் டியூப்பில் வந்து இஸ்துமஸ் இன்ஃபன்டிபுலம் ஆம்ப்லா அப்படின்னு சொல்லியிருக்கும். இந்த ஆம்ப்லாவும் இஸ்தமிக் சந்திப்பு இருக்கும். ஸோ அந்த இடத்துல தான் வந்து இந்த ஓவரியிலேருந்து வரக்கூடிய அந்த எக்கு வந்து வெயிட் பண்ணி நிற்கும். அதே டைமில் அது வெயிட் பண்ணுற அதே நேரத்தில் வந்து ஸ்பெர்ம் உள்ளே வருதுன்னா அப்போ வந்து அந்த இடத்துல வந்து கரு உருவாகும். இதுதான் வந்து யதார்த்தமான ஸ்டெப்ஸு. ஒரு கரு வந்து எந்த இடத்துல உருவாகுதுன்னா இஸ்தமிக் ஆம்ப்லா அந்த சந்திப்பு அந்த இடத்துல தான் வந்து உருவாகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு விந்து செல் உள்ளே போகும்போது கிட்டத்தட்ட 200லேருந்து 300 மில்லியன் ஸ்பெர்ம் வந்து உள்ளே போகுது. அதில் ஏன் வந்து இப்போ உள்ள ஒரு சில பேருக்கு வந்து குழந்தையின்மை இல்லாமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100% எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் 60% வந்து இயல்பான வடிவத்தை வந்து அந்த ஸ்பெர்ம் வந்து பெற்றிருக்கணும். ஒரு ஸ்பெர்ம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு தலைப்பகுதி, அதுக்கடுத்து உடம்பு பகுதி இருக்கும், ஸோ கழுத்து பகுதி இருக்கும், பின்னாடி வால் பகுதி முத கொண்டு இருக்கும். ஸோ அந்த வால்னால தான் நீந்தி உள்ளே சென்று போகும். இதில் சோனா பெல்லிசிடா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லேயர் வந்து அந்த எக்கோடைய அவுட்டர் லேயரில் இருக்கும். இது வந்து உள்ளே போகும்போது இந்த ஸ்பெர்ம் வந்து உள்ளே போகும்போது அந்த முதல் ஸ்பெர்மை மட்டும்தான் ஏற்றுக்கிறோம். அதுக்கடுத்த ஸ்பெர்ம் வந்து உள்ளே வர விடாமல் அந்த சோனா பெலிசிடான்னு சொல்லக்கூடிய அந்த ஓவரியில் உள்ள அந்த எக்கில் உள்ள அந்த லேயர் வந்து தடுத்து நிறுத்தணும். ஸோ அதனால தான் ஒரு ஸ்பெர்மை மட்டும்தான் அலோவ் பண்ணும். அதுக்கடுத்த எல்லா ஸ்பெர்மும் வந்து அது வந்து பாசிபிள் கிடையாது. இதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. ஸோ இந்த இடத்துல உருவாகுது. ஓகே, அதுக்கடுத்து யூட்ரஸ், அதாவது 2 ஓவர் இருக்கும், சென்டரில் வந்து யூட்ரஸ் இருக்கும். அந்த யூட்ரஸில் வந்து 3 லேயர் வந்து இருக்கும். ஒன்று வந்து எண்டோமெட்ரியம், மயோமெட்ரியம் இருக்கும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெரிமெட்ரியம் அப்படின்னு சொல்லியிருக்கும். இப்போ வந்து பெண்கள் பீரியட்ஸ் அட்டன் பண்ணுறாங்கன்னா அந்த எண்டோமெட்ரியம் இங்கே வந்து ஓவரியிலேருந்து எக்கு வந்து ரிலீஸ் ஆகி இங்கே வந்து எக்கு வந்து வெயிட் பண்ணுது. ஸோ அங்கே வந்து உங்களுக்கு அந்த ஸ்பெர்ம் உள்ளே போகலை, அந்த டைமில் போகலைன்னா அந்த எக்கும் வந்து உடஞ்சிரும். இந்த எண்டோமெட்ரியம் வந்து குழந்தைய வந்து தாங்கக்கூடிய எல்லா, அதாவது குழந்தைய தாங்கி பிடிச்சி ஸோ அதை வந்து வளர்க்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியாக அந்த லேயர் வந்து ஃபார்ம் ஆகியிருக்கும். ஸோ ரொம்ப ஸ்ட்ரென்த்தஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு மந்த்தும் அந்த மாதிரி இதாகலை, பீரியட்ஸ் ஆகுதுன்னா அந்த லேயர், அந்த எண்டோமெட்ரியம் வந்து உடஞ்சிரும். அதுவும் எக்கும் உடஞ்சி பிளட்டாக லீக் ஆகும். இதே செகண்ட் லேயர், இது வந்து யூட்ரஸோடைய உள் லேயர் தான் வந்து எண்டோமெட்ரியம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கடுத்து நடு அடுக்குன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அது வந்து மயோமெட்ரியம். ஸோ இது வந்து எதுக்குன்னா ஒரு குழந்தை வந்து ஃபார்ம் ஆகி அது வந்து கரு பதிஞ்சு பேபியாக ஃபார்ம் ஆகி வெளியில் வரும்போது, இப்போ 9 மந்த் கழித்து வெளியில் வரும்போது அது வந்து விரிஞ்சு கொடுக்கணும். ஸோ அதுக்கு வந்து அந்த லேயர் தான் வந்து யூஸ் ஆகும், இந்த மயோமெட்ரியம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அவுட்டர் லேயர் பார்த்தீங்கன்னா பெரிமெட்ரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து யூட்ரஸ், கர்ப்பப்பை. இந்த கர்ப்பப்பைக்கு இங்கே வந்து இந்த ஓவரில் இந்த ஸ்பெர்மும் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எக்கும் வந்து அந்த இடத்துல வந்து கரு உருவாகுது. உருவாகிட்டு அது வந்து இந்த ஃபெலோப்பியன் டியூப் இருக்குது. இந்த ஃபெலோப்பியன் டியூப் அண்டக்குள்ளன்னு சொல்லுவாங்க தமிழில். அந்த ஃபெலோப்பியன் டியூப் வழியாக வந்து அங்கேருந்து வந்து 2 செல் 4 செல்லாக இதாகும். 4 செல் வந்து 8 செல். இந்த 8 செல்லை வந்து மோருலா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 8 செல் வந்து ஒரு பிளாஸ்டியோமியர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு கருக்கோள செல். அது மாதிரி பந்து மாதிரி வந்து உங்களுடைய அந்த கர்ப்பப்பையோடைய எண்டோமெட்ரியத்தில் வந்து பதியும். ஸோ அதுக்கு பின்னாடி தான் அந்த தாய்சேய் இணைப்பு திசு, தொப்புள் கொடி எல்லாமே ஃபார்ம் ஆகி, பிளாசண்டா, நஞ்சு கொடி எல்லாமே ஃபார்ம் ஆகி, அதுக்கடுத்து தான் ஒவ்வொரு மந்த்தும் ஒவ்வொரு ஆர்கன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகி, ஸோ அதுக்கடுத்து வந்து குழந்தை வந்து பிறக்கும். ஸோ இதுதான் வந்து ஸ்டெப்ஸு. ஆனால் இதுக்குள்ளே வந்து ஒரு கடல் அளவு இருக்கும். இந்த ஒரு ஆண் இனச்செல் வந்து ஆண் கேமிட் உருவாகிறது ஒரு கடல் அளவு இருக்கும். அது எப்படி உருவாகுது, அதோடைய கழுத்து பகுதி, வால் பகுதி எப்படி நீந்தி உள்ளே போகுது, ஸோ அதுக்கு வந்து எந்தெந்த இடத்துல எந்தெந்த ப்ராசஸ் நடக்குது, இது வந்து ஒரு கடல் அளவுக்கு இருக்கும். இதே போல் ஊஜெனிசிஸ் இவங்க வந்து அந்த ப்ரெக்னன்சி அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க உடம்புல வந்து எந்த மாதிரி அவங்க வந்து பூ பெய்தலேருந்து அவங்க உடம்புல எந்தெந்த மாற்றங்கள் நடைபெறக்கூடியது எல்லாமே ஊஜெனிசிஸ், அது ஒரு கடல் அளவு இருக்கும். ஸோ இது ரெண்டுமே உள்ளே வந்து ஒரு பேபியாக ஃபார்ம் ஆகிறது மிகப்பெரிய ஒரு கடல். ஸோ இந்த மாதிரி ப்ராசஸில் தான் நடக்கும். இப்போ மேக்ஸிமம் நிறையா பேருக்கு வந்து இந்த ஹீட்டில் வந்து அதிகமாக வேலை பார்க்குறவங்களுக்கு இவங்களுக்கு அந்த ஸ்பெர்மோடைய அந்த சக்தி வந்து ரொம்ப ஃபெயிலியர் ஆகக்கூடியது, அந்த மொபிலிட்டி, அந்த நீந்தக்கூடிய தன்மை எல்லாமே இதாகும். ஸோ அதனால தான் வந்து ஆண்களுடைய அந்த விதைப்பை வந்து வெளியில் வந்து படைக்கப்பட்டிருக்கும். நம்ம உடம்புடைய டிகிரி செல்சியஸ் 37 டிகிரி செல்சியஸ் இருக்கும் நம்ம body heat, normal temperature. So அதை விட்டு வெளியில் படைக்கப்பட்டிருக்கிறதுக்கு காரணம் வந்து நம்ம பாடியோட அதோடைய அந்த ஸ்பெர்ம் வந்து உற்பத்தி ஆகக்கூடிய இடம் வந்து 2 டிகிரி செல்சியஸ் வந்து கம்மியாக, அதாவது கம்மியாக இருந்தால் தான் அது வந்து உயிரோடு இருக்கும், இல்லைன்னா வந்து இதாயிடும். ஸோ அதனால தான் வந்து இந்த சிஸ்டம் முன்னாடியெல்லாம் உட்காந்து வேலை பார்க்காதீங்க, ரொம்ப ஹீட்டை வச்சு ஹீட்டான இடத்துல வேலை பார்க்காதீங்க, ரொம்ப இறுக்கமான ஜட்டிகள் இந்த மாதிரியெல்லாம் போடாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு யதார்த்தமான ரீசனே வந்து இந்த ஹீட் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த இனச்சல் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து வளராது. ஸோ அந்த இடத்துல ஃபெயிலியர் நடக்கும். இதுதான் வந்து யதார்த்தமான ரீசன். இது வந்து எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு ரீசன். ஏன்னா பேபி ஃபார்மேஷனுங்கிறது இந்த மாதிரி ஸ்டெப்ஸ்க்கெலாம் நடக்கும். ஏன்னா நம்ம வந்து என்ன நினச்சிக்கிறோம்னா ஸ்பெர்ம் உள்ளே போகுது, எக்கு ரெண்டு கனெக்ட் ஆகுது, பேபி ஃபார்ம் ஆகுன்னு சொல்லிட்டு பேபி ஃபார்ம் ஆகுறதே வந்து ஒரு அந்த கரு வந்து யூட்ரஸில் போய் பதிகிறதே வந்து மிகப்பெரிய ஒரு மிஸ்ட்ரியான ஒரு இன்ஃபர்மேஷனாக தான் இருக்கும். ஸோ இது லேட்டான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.